Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் விபுல் ஆர்கானிக்ஸை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்க வந்து ரைட்ஸ் இஷ்யூ கால் பண்ணியிருக்கிறாங்க. அதனால இப்போ அவங்களுடைய பிஸ்னஸையும் அதை சுற்றி நடக்கக்கூடிய சில மூமெண்ட்ஸையும் நம்ம வந்து அனலைஸ் பண்ணுவோம். இவங்களுடைய கோர் பிஸ்னஸ் ஸ்பெஷாலிட்டி CHEMICALS. அதுலேயும் பர்டிகுலராக வந்து இவங்க கலர் பேஸ் பண்ணுறாங்க. Pigment powder, pigment dispersant, leather dyes, naphthals, fast colour base, fast colour salts and dye intermediates. இதுதான் இவங்களுடைய பிஸ்னஸ். இவங்க மூணு மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ் வச்சிருக்கிறாங்க. ஒன்று வந்து பல்கார். இங்கே வந்து இதில் கெமிக்கல் நேம்ஸாக கொடுத்துருக்குறாங்க. அதனால எனக்கு ஈஸியாக இருக்கிறத மாத்திரம் படிக்கிறேன். Vat dyes and pigment intermediates அப்படிங்கிற சைடில் இருக்கக்கூடிய CHEMICALS இந்த சைடு இவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. தாராப்பூரில் pigment powder and water based pigment dispersants இது வந்து தாராப்பூரில் பண்ணுறாங்க. இது வந்து ஸ்பெஷாலிட்டி CHEMICALS தான். அதுக்கப்புறம் அம்பர்நாத், இங்கே வந்து naphthals, pigment powder, pigment dispersants, reactive dyes, acid dyes and direct dyes இதெல்லாம் இங்கே ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இப்போ ரைட்ஸ் இஷ்யூலேருந்து வரக்கூடிய கேபிட்டல் ஃபண்டு மொபலைஸ் பண்ணக்கூடிய ஃபண்டை தூக்கி இங்கே அம்பர்நாத்தில் இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸை தான் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கு பர்டிகுலராக நாப்தால்ஸோடைய இது டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி இதைத்தான் இவங்க இங்கே செய்ய. இவங்க ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்சஸ் இருக்குது. மூணு மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. டீம் சைஸ் முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் இருக்குது. இருபத்தி ரெண்டு ப்ளஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வச்சிருக்கிறாங்க. குளோபல் ப்ரெசன்ஸ் பார்த்தோம்னா ஃபிஃப்டி கண்ட்ரீஸ்க்கு மேலே இருக்குது அப்படிங்கிறது இங்கே உங்களோட இதுலேருந்து பார்க்குறோம். இவங்களுடைய மார்க்கெட் ப்ரெசன்ஸ், மார்க்கெட் பொசிஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த organic pigments A Z O organic பிக்மெண்ட்ஸில் வந்து டாப் ஃபைவ்ல இருக்கிறாங்க இந்தியாவில் டொமஸ்டிக் மார்க்கெட்டில். இன் பிக்மெண்ட் டிஸ்பர்சன்ஸில் டாப் த்ரீல இருக்கிறாங்க. பிக்மெண்ட் டிஸ்பர்சன்ஸ் ஃபார் பேப்பருக்கு டாப் டூவில் இருக்கிறாங்க. எல்லாமே டொமஸ்டிக் மார்க்கெட்டுக்கு தான். நாப்தால்ஸில் வந்து டாப் டூவில் இருக்கிறாங்க. ஃபாஸ்ட் சால்ட் அண்டு ஃபாஸ்ட் பேஸில் வந்து இவங்க லார்ஜஸ்ட் அப்படிங்கிற லெவலில் கிளைம் பண்ணுறாங்களே தவிர்த்து ரேங்க் போடலை. இவங்களுடைய ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க textile dyes, organic pigments, intermediates அப்படின்னு சொல்லிட்டு மூணு பார்ட்டாக இருக்கு. இப்போ வந்து ரைட்ஸ் இஷ்யூ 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 பண்ணுறது வந்து இந்த இன்டர்மீடியேட்டர்ஸோடைய கெப்பாசிட்டி ப்ரோக்ராம்ஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு தான். ஆல்ரெடி டெக்ஸ்டைல் டைஸ், ஆர்கானிக் பிக்மெண்ட்ஸ்லாம் அவங்க ஆல்ரெடி நிறைய பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்கலாம்.
இப்போ இவங்களுடைய இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, அப்ளிகேஷன் செக்டார்னு பார்த்தோம்னா textile, paint, printing and ink, plastic masters patches, latex, agricultural, leather, paper and packaging, then food and beverages, dietary and supplement, இந்த ஏரியாவில் எல்லாத்துலேயுமே வந்து இவங்களுக்கு உள்ள போகுது. டெக்ஸ்டைல்ஸ் கொஞ்சம் டாமினண்ட்டாக இருந்தாலும் நிறைய ஏரியாவில் ஸ்ப்ரெட் அவுட் ஆகிருக்குங்கிறதையும் நம்மளால். விபுல் ஆர்கானிக்ஸ் அவங்களோட இப்போ இந்த ரைட்ஸ் இஷ்யூ இது சம்பந்தமா மின்ட்ல வந்த ஒரு ஆர்டிக்கல்ல இருந்து சில தகவல்களை பார்க்கலாம். இந்த கம்பெனி கண்டினியூஸாக கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம் ரன் பண்ண செஞ்சுக்கிட்டே வராங்க. இப்போ இருக்கக்கூடிய ரைட்ஸ் இஷ்யூல இருந்து கிடைக்கக்கூடிய இருபத்தெட்டு கோடி ரூபா ரேஞ்சு கிடைக்கக்கூடியதை ஆம்பர்நாத் அப்படிங்கிற ஃபெசிலிட்டிஸ்ல தான் கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் பண்ண போறாங்க. இப்போ இந்த ஆம்பர்நாத் அப்படிங்கிறதுல தான் இவங்களுக்கு chemical intermediates, naphthol, phosphate base salt இதெல்லாம் வந்து இங்கே வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ இப்போ இதுக்கான டிமாண்டு ரைஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம் பண்றாங்க. இவங்களோட ஆல்ரெடி வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் முடியக்கூடிய ஸ்டேஜ்ல இருக்கு. இப்போ வந்து இவங்க எதிர்பார்க்கறது first quarter of two thousand twenty five twenty சிக்ஸ்ல இந்த கம்பெனி ப்ரொடக்ஷன்ஸை ஸ்டார்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இந்த கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம் மூலமா இந்த கம்பெனி வந்து அவுட் சைட் சைனால ஒரு நாள் பெரிய கம்பெனி அப்படி அப்படிங்கிற லெவல்ல இவங்க குளோபல் லீடரா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் இந்த ஆர்டிக்கல்ல இருந்து பார்க்க முடியுது. இப்ப இந்த ஆர்கானிக் பிக்மெண்ட்ஸோடைய குரோத்தை வந்து எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தி ரெண்டுங்கிற காலகட்டத்துக்கு பதினோரு பர்சன்ட் சிஜிஆர்ல இதுக்கு குரோத் இருக்குன்னு ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லை, இன்டர்மீடியேட்டர்ஸோடைய இது வந்து அந்த அந்த கெமிக்கல்ஸோடது வந்து டிமாண்டும் வந்து ரைஸ் ஆகிட்டே இருக்கு, குளோபலாகவும் சரி டொமஸ்டிக்காகவும் சரி அப்படிங்கிறதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் அண்ட் ஃபண்டமெண்டல்ஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி முப்பத்தி நாலு ரூபா எண்பது பைசாங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை லிக்விடிட்டி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு மாடரேட்டாக இருக்கு. அதே சமயத்தில் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி லோவாக இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி பாயிண்ட் ஃபைவ் இருக்கிறதுனால இது வந்து வித்தின் the theoretical லிமிட்ல தான் இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம கவனமாக இருக்கணும். இபிஎஸோட இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆச்சுனாலோ டிக்ரீஸ் ஆச்சுனாலோ இது கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ இவங்களுடைய பீட்டா ஸ்கோர் வந்து பார்த்தோம்னா ஒன்று புள்ளி பதினேழு, அதனால ஹை வாலட்டாலிட்டி. இப்போ இந்த ரைட்ஸ் இஷ்யூ வந்து வந்ததுக்கு பிறகு ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் ஆல்டர் ஆகும்போது பிஇ கொஞ்சம் கூடவும் செய்யலாம். அதே சமயத்தில் புக் வேல்யூவும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அட்ஜஸ்ட் ஆகலாம், அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் நம்ம வந்து பார்ப்போம்.
இப்போ இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ்ல வந்து கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தோம்னாக்க இவங்க வந்து positive cash flow statement positive cash cash from operation பாசிட்டிவாக இருக்கு. இது ஒரு த்ரீ இயர்ஸாக நல்லா பாசிட்டிவாக இருக்கு, ஆனால் ஜிக்ஸாக்காக இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் கண்டினியூஸாக இவங்க வந்து கேஷ் ஃப்ரம் இது இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த தடவை இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸில் செலவு பண்ணியிருக்காங்க. அதனால நெட் கேஷ் ஃப்ளோ வந்து மைனஸ்ல போயிருக்கு, நெகட்டிவாக இருக்கு. போன தடவையை காட்டிலும் பெரிய லெவலில் இறக்குந்தான். இருந்தாலும் இது வந்து பார்த்தோம்னா இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல போய்கிட்டு இருக்கிறதுனால இது தவிர்க்க முடியாமல் போகலாம். இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட் வந்து nine point eight percent increase ஆயிருக்கு. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா nine point nine percent increase ஆயிருக்கு. Two thousand twenty four annual report பார்த்து பார்க்க அதை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் எழுபத்தெட்டு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பன்னெண்டு புள்ளி ஏழு பர்சன்ட் ரெவென்யூ க்ரோத் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா ஒன் பாயிண்ட் நைன் அப்படிங்கிறதுக்கு போன தடவை காட்டிலும் எண்பது பைசா கூட. இப்போ ஆல்ரெடி அவன் த்ரீ பாயிண்ட் நைன்லாம் வச்சுட்டு இருந்துட்டு இப்போ one point nine one point nine one point one one point நைன்கிற லெவலில் இறங்கிட்டு திருப்பி ஏறுறானோ அப்படின்னு பார்க்குறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக ரைட்ஸ் இஷ்யூ இம்பாக்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த இபிஎஸ் உடைய லெவல்ல இருந்து இன்னும் கொஞ்சம் கம்மி ஆகும் அப்படிங்கும்போதும் பார்ப்போம். அதனால ப்ரைஸோடைய லெவல்ல இருந்து எல்லா இடத்துலையும் ஒரு சேஞ்சஸ் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவங்க கரண்ட் பெர்ஃபார்மன்சஸ் என்ன பண்றாங்கனாக்க இயர் ஆன் இயர் கம்பேர் பண்றோம். தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கிறதுனால டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரையும் டிசம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயும் கம்பேர் பண்ணும்போது net profit eighty two point eight percent increase ஆயிருக்கு. Revenue ten point four percent increase ஆயிருக்கு. ஸோ இப்போ இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது நல்ல க்ரோத்ல இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இவங்களுடைய ட்ரெண்ட் வந்து க்ரோ ட்ரெண்ட் வந்து அப்சைட் போயிருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதான் நான் சொல்றது பிஸ்னஸுடைய க்ரோத், பிஸ்னஸுடைய ட்ரெண்ட் வந்து அப்சைட் போயிருக்கான்னு பார்க்குறோம். டிமாண்ட் டிமாண்ட் வந்து அப்சைட் போயிருக்கான்னு பார்க்குறோம். இந்த கம்பெனியும் நல்லா அந்த இடத்துல பொசிஷன் பண்றாங்களா, பெர்ஃபார்ம் பண்றாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்க தோணுது. இப்போ இவங்களுடைய கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி ரூபா இவங்களுக்கு வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு நாற்பது பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் கொஞ்சம் ரொம்ப லோவா எடுக்கிறாங்க. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு இருபது பைசா இபிஎஸ் கூடி பாயிண்ட் எயிட் அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இது பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல வந்திருக்கு. ஆனா இப்போ வந்து ரைட்ஸ் இஷ்யூ வர போறதுனால ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் ஆல்டர் ஆகுறதுனால பிரைஸ்ல இருந்து எல்லாமே மாறுங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப இவன் ரெண்டு குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எப்பையில இருந்து ஜூன் அண்ட் செப்டம்பர் வந்து ஸ்டாக்னேட் ஆயிட்டான். அப்பையில இருந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு ஐம்பது பைசா இன்க்ரீஸ் ஆகியிருக்கிறான். இப்ப ரைட்ஸ் இஷ்யூ வர்றதுனால ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் ஆல்டர் ஆகுறதுனால பிரைஸ் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஏத்த இறக்கமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் அண்ட் எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து எந்த சேஞ்சஸும் பண்ணிக்கல அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம வந்து பார்க்கக்கூடியது ரெண்டு விதமா பார்ப்போம். முதல்ல வந்து இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ், இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல வந்து இவங்களுடைய புக் வேல்யூ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நாற்பத்தி அஞ்சு புள்ளி ஆறு, ஃபேர் பிரைஸ் ஐம்பத்தி ஒன்னு புள்ளி அறுபத்தி நாலு. இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்களோட இபிஎஸ் டிடிஎம், அதாவது குமுலேட்டிவ் இபிஎஸ் டிடிஎம் வந்து பாயிண்ட் டூவா இருக்கு. அதோட ஆவரேஜ் பாயிண்ட் செவனா இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் பாயிண்ட் இது டூ பாயிண்ட் சிக்ஸ்ன்னு இருக்கு. அதோட ஆவரேஜ் வந்து பாயிண்ட் செவன் இருக்கு. இப்ப இது ரெண்டுத்துலயுமே பாயிண்ட் செவன் வர்றதுனால எக்ஸிட் ஆக போகிறது பாயிண்ட் சிக்ஸ். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இது வந்து கொஞ்சம் பத்து பைசா அட்வான்டேஜில் தான் இருக்குங்கிறத பார்க்குறோம். பட் பத்து பைசா அட்வான்டேஜுங்கிறது ஒரு ரேஞ்சுக்குள்ள தான் இருக்குது. த்ரீ பாயிண்ட் ஒன்னு பிரேக் பண்ணி மேலே போகும்போது தான் இது கொஞ்சம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். இப்போ இந்த நிலையில இந்த நிலையில ஒரு புல்லிஷ் ட்ரெண்டா இருந்ததுன்னா இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது எழுபத்தி மூணு ரூபாலேருந்து நூற்றி மூணு. இப்போ இந்த எழுபத்தி மூணு ரூபாய்க்கு கீழே வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அறுபத்தி ரெண்டுல சப்போர்ட் எடுக்கணும். அறுபத்தி ரெண்டுக்கு கீழே உடைச்சிருச்சுனாக்க அதுதான் பஃபர் ஜோன். அது கீழே உடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இது நாற்பது ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு ரூபா ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்போஸ் இப்போ இவன் வந்து ரைட்ஸ் இஷ்யூ போடுறான், ஒன் is three போடுறான். அதனால நான் தேர்ட்டி பர்சன்ட் வந்து ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ல ஆல்ட்ரேஷன், அதாவது நான் எஃபெக்ட் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, சேஞ்சஸ் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா இவங்களுடைய புக் வேல்யூ முப்பது ரூபாலேருந்து முப்பத்தி ஒரு ரூபா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது டென்டேட்டிவ் ஃபிகர் தான், அஃபிஷியல் ஃபிகர். இது வந்து எக்ஸாக்ட் ஃபிகர் கிடையாது, டென்டேட்டிவ் தான். ஒரு நம்ம ஒரு முப்பது பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து டென்டேட்டிவா அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அப்படி வந்துச்சுன்னா ஃபேர் ப்ரைஸ் முப்பத்தி நாலுன்னு வரும். ஸோ இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் லெவல் பாயிண்ட் ஃபோர் அப்படிங்கிற லெவலில் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இருக்கும். இது எக்ஸிட் ஆக போகிறதுக்கும் இதுக்கும் ஈக்குவலைஸ் ஆகிறதுனால இது வந்து கீழே ப்ரைஸ் அட்ஜஸ்ட் ஆகிட்டு அந்த லெவல்லே சுற்றிக்கிட்டு இருக்கலாம். இல்லாட்டி சப்சிக்வெண்ட் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மாதிரியான சூழல்ல இது புல்லிஷ் ட்ரெண்டா இருந்ததுன்னா நாற்பத்தி ஒன்பது ரூபாயில இருந்து அறுபத்தி ஒன்பது ரூபாங்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் ஆகும். நாற்பத்தி ஓரு ரூபாய்க்கு கீழே உடைச்சதுன்னா இருபத்தி ஏழு ரூபாயில இருந்து பதினேழு ரூபா வர்றதுக்காகவும் வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப நமக்கு எக்ஸ்போனன்ஷியல்ல வந்திருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸை தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்றோம். நான் வந்து இங்க மார்க் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அந்த ரைட்ஸ் இஷ்யூ வந்துச்சுன்னா அதுல வரக்கூடிய அந்த ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதோடைய பிரேக் அவுட் பாயிண்ட்டுங்கிறது எண்பத்தி ஒரு ரூபா எண்பத்தி மூணு எண்பத்தி ஒரு ரூபால இருந்து எண்பத்தி மூணு ரூபாய்க்கு இருக்கு. இந்த பிரேக் அவுட் பாயிண்ட்டை கீழே உடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா அறுபத்தி ஒன்பது ரூபாயிலேருந்து நாற்பத்தி ஒன்பது ரூபாயோ இல்லை அதுக்கு கீழே முப்பத்தி எட்டு ரூபாயோ இல்லை இருபத்தி ஏழு ரூபாயோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இவங்க இங்க எங்கேயாவது சப்போர்ட் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன்ங்கிறது நூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாயிலேருந்து நூத்தி ஐம்பத்தி நாலு ரூபா. பிரேக் பாயிண்ட்டுக்கும் ஆர் ஒன்னுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நூத்தி பதிமூணு ரூபாயிலேருந்து நூத்தி பதினஞ்சு. இப்போ இவன் இந்த மிட் பாயிண்ட்ல தான் சப்போர்ட் எடுத்திருக்கிறான். இவன் சப்சிக்வெண்டா மேலே போறானா இல்ல கீழே வந்து ப்ரைஸ் அட்ஜஸ்ட் ஆக போதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். பட் இது இப்போதைக்கு ரேஞ்சு. ஃபியூச்சர்ல நல்லா வந்தா அப்படின்னு சொன்னாக்க இரநூத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து இரநூத்தி ஐம்பத்தி ஏழு இது ஒரு ஆர் டூவா இருக்கு. தென் சப்சிக்வெண்டா ஆர் த்ரீங்கிறது த்ரீ ஹண்ட்ரட் நைன்டி ரேஞ்சுக்குள்ள வருது. ஆர் ஃபோருங்கிறது ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்குள்ள வருதுங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இனிமே இவங்க ஃபியூச்சர்ல நல்லா பிஸ்னஸ் எடுத்து பெர்ஃபார்ம் பண்ணும்போது நம்ம ஆர் டூ ஆர் த்ரீயை பத்தி பார்க்கலாம். குவார்டர்லி ரிவ்யூ வேணும்னாக்க ஞாபகப்படுத்துங்க, நம்ம வந்து அப்டேட் பண்ணி பார்த்துக்கலாம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.